எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் மூன்று. மலர்நிலை மாணவர்கள் முதல் பருவத்திலேயே அறிந்து கொண்ட முப்பரிமாண பொருள்களின் பண்புகளை நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. இரு பரிமாண வடிவங்களின் பண்புகள். கருத்துருவாக்க தருணம். அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களை எண்ணிக்கைக்கேற்ப குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர் அளவில் நான்கு நான்கு குச்சிகளை கொடுக்கணும். ஆசிரியர் கரும்பலகையில் ஒரு சதுரத்தை வரைந்து இந்த வடிவத்தைப் போல உருவாக்கி காட்டுங்கள் என்று கூறணும். ஒரே நீளமுள்ள குச்சிகளை பயன்படுத்தி இரண்டு சதுரங்களை உருவாக்கியிருக்கும் குழுவை பாராட்டணும். ஒருவேளை மாணவர்கள் சதுரம் அல்லாது வேறு வடிவங்களை உருவாக்கியிருந்தால் கலந்துரையாடலை மேற்கொண்டு இரண்டு சதுரங்களையும் சுட்டிக்காட்டி இரண்டும் வெவ்வேறு அளவுடையவை, ஆனால் இரண்டுமே சதுரம் என்று எவ்வாறு கூறுகிறீர்கள்? ஒருவேளை வெவ்வேறு அளவுடைய குச்சிகளை இணைத்தால் சதுரம் கிடைக்குமா என்று கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒரே அளவுடைய குச்சிகளை பயன்படுத்தினால் மட்டுமே சதுரம் கிடைக்கும் என்பதை மாணவர்களை உணரச் செய்யணும். இதேபோல செவ்வகம் மற்றும் முக்கோணம் ஆகியவற்றை வரைந்து குச்சிகளை கொண்டு வடிவத்தை உருவாக்க செய்யணும். தொடர்ந்து இந்த குச்சிகளை பயன்படுத்தி வட்டம் உருவாக்க முடியுமா என்று வினா எழுப்பி கலந்துரையாடல் மூலம் வளைகோட்டை பயன்படுத்தினால் மட்டுமே வட்டம் வரைய முடியும் என்பதை மாணவர்களை உணரச் செய்யணும். கற்றலின் தருணம். மாணவர்கள் உருவாக்கிய சதுரங்களை சுட்டிக்காட்டி எத்தனை பக்கங்கள் உள்ளன, பக்கங்கள் எவ்வாறு உள்ளன, எத்தனை முனைகள் உள்ளன போன்ற கலந்துரையாடலை மேற்கொண்டு சதுரம் பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருந்தாலும் அதன் பண்பு மாறாது என்பதை உணரச் செய்யணும். இதேபோல செவ்வகம், முக்கோணம் ஆகியவற்றின் பண்புகளையும் அறியச் செய்யணும். வளைவாக உள்ளதால் அதனை வட்டம் என்று கூறுகிறோம் என்பதையும் உணரச் செய்யணும். செயல்பாட்டின் முடிவில் இரு பரிமாண வடிவங்களின் பண்புகளானது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.